ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 132வது தலைப்பு, ஆச்சாரம் என்பதன் இலக்கணம். சமயாச்சாரம் மதாச்சாரம் என்று சொல்லும்போது ஒரு மதத்தின் நெறி முழுவதையும் ஆச்சாரம் என்பது குறிப்பிடுகிறது. ஆனால் பொதுவிலே ஒருத்தர் ஆச்சாரமாய் இருக்கிறார் என்றால் மடி விழுப்பு என்று இரண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, வார்த்தையிலாவது இன்றைக்கு வரையில் இருக்கிற மடி அடியோடு மறந்து போய்விடக்கூடாதென்றுதான் இந்த உபன்யாசமெல்லாம் பண்ணுவது. அதிலே மடியாயிருப்பது என்றுதான் வைத்து கொண்டிருக்கிறோம். மடி விழுப்பு பார்க்கிறது தான் ஆச்சாரம். சாஸ்திரத்தில் சொன்ன பிரகாரம் ஒருத்தர் சிகை வைத்து கொண்டிருக்கிறார், கச்சம் போட்டு வேஷ்டி கட்டி கொண்டிருக்கிறார், புன்றதாரணம் நெற்றிக்கிடுதல் பண்ணி கொண்டிருக்கிறார், நாள் நட்சத்திரம் பார்த்து காரியம் பண்ணுகிறார், கிளப்புக்கு ஹோட்டலுக்கு போவதில்லை, எவர் சில்வரில் சாப்பிடுவதில்லை என்றால் அவரை ஆச்சாரமாய் இருக்கிறார், ஆர்த்தடாக்ஸ் என்கிறோம். இப்படியாக ஒரு மதத்தின் எல்லா நெறிகளுமே அதன் ஆச்சாரம்தான் என்றாலும் வெளி வாழ்க்கையில் அதன் கட்டுப்பாட்டுப்படி நடந்து கொண்டு அதில் சொல்லி இருக்கிற வெளி அடையாளங்களான சின்னங்கள் முதலியவற்றை மேற்கொண்டு நடந்து காட்டுவதே குறிப்பாக ஆச்சாரம் ஆச்சாரம் என்று வழங்குகிறது. ஆனால் ஆச்சாரம் என்பது முழுக்க வெளி விஷயம்தான் என்று நினைத்துவிட்டால் அது தப்பு. வெளி சமாச்சாரங்களாலேயே உள் சமாச்சாரங்களை உள்ளத்தை உயர்த்தி கொள்ள உதவுகிறது தான் ஆச்சாரம். அதோடு கூட நேராக உள்ளத்தின் சமாச்சாரங்களையும் வாழ்க்கை நெறிகளையும் கூட ஆச்சார சாஸ்திரங்களிலே சொல்லி இருக்கிறது. ஆச்சாரம் என்பதை தமிழிலே நேராக ஒழுக்கம் என்று சொல்லிவிடலாம். உயிரினும் ஓம்பப்படும் என்று திருவள்ளுவர் எதை சொல்லியிருக்கிறாரோ அப்படி நம் பிராணனை விட உசந்ததாக கருதி அதை ரட்சிக்க வேண்டுமோ அந்த தர்ம வழியே ஆச்சாரம். தர்மம் என்கிறது அகம் புறம் எல்லாவற்றிலும் எல்லா அம்சங்களையும் தழுவுகிற விஷயமல்லவா? இங்கிலீஷில் கேரக்டர் என்பதாக ஒருத்தனின் உள் சமாச்சாரமான குணத்தையும் காண்டக்ட் என்று அவனுடைய வெளி சமாச்சாரமான நடத்தையையும் சொல்கிறார்கள். ஆச்சாரம் என்பதும் ஒழுக்கம் என்பதும் கேரக்டர் காண்டக்ட் ஆகிய இரண்டையும் ஒன்றாகி சேர்த்து கொடுப்பது. இது வெறுமனே மொராலிட்டி எத்திக்ஸ் என்று சொல்கிற இக வாழ்க்கைக்கான நன்னெறிகளாக மட்டுமில்லாமல் பரலோகத்துக்கும் உதவுவதான காரியங்களை, சம்ஸ்காரங்களை, சின்னங்களை, விதி நிஷேதங்களை, இன்ன செய்யலாம் இன்ன செய்யக்கூடாது என்பவற்றையும் சொல்கிறது.
புற விஷயம் மாதிரி இருந்தாலும் அக விஷயத்துக்கும் உபகாரம் பண்ணும்படியாகவும் இம்மைக்கு மட்டுமில்லாமல் மறுமைக்கும் உதவுவதாகவும் நம்முடைய ஆன்றோர்கள் வகுத்து தந்திருக்கிற முறையே ஆச்சாரம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.